தற்பொழுது பிராம்டன் நகரத்தின் மத்தியில் இருக்கின்ற பிராம்டன் மாநகரத்தின் மண்டபம், அதாவது the city hall, the celebrations of Chinese New Year is underway. So there are many guests, special guests, and also councillors, and the Honorable the Mayor Patrick Brown is also as a special guest for this amazing event. So to continue, you can see a lot of entertainment activities is going on here. It is a proud of the Brampton citizens. They are celebrating this amazing festivals with all the Chinese and the other Brampton citizens as well. உதவும் பொற்கரங்களின் தலைவர் விசு கணபதி பிள்ளை அவர்கள் கூட இங்கே வந்திருக்கின்றார்கள்.
多謝多謝。
Standard Restaurant is sponsoring this event. It's a celebration of the beautiful tradition. 16,000 residents in our city to celebrate the New Year. It's great to celebrate with them and make this city hall.
இன்று மன்றின் ஃபுட் கேட்டரிங் சர்வீசஸை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் இங்கு பார்க்கலாம், எல்லோரும் இங்கு அமைதியாக அமர்ந்திருந்து ஒழுக்க சீலர்களாக தங்களுடைய உணவு பொதிகளை கையில் ஏந்தியவாறு உணவை அருந்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இங்கு சீனியர் சிட்டிசன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். பின்பாக இங்கு கொடுக்கப்பட்ட இடத்திலிருந்து உணவுகளை இன்பகரமாக ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இங்கு மற்றும் ஒரு தொகுதி உள்ளது. இங்கே பார்க்கலாம். தொகுதி தொகுதியாக இங்கு மக்கள் இருந்து அந்த உணவுகளை எல்லாம் அருந்தி சந்தோஷமாக இன்றைய சைனீஸ் நியூ இயர் செலிப்ரேஷனை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நன்றி. இப்பொழுது இன்றைய நிகழ்வின் இறுதி நிகழ்வாக இந்த சீன நாட்டின், அதாவது the reflection of the Chinese, the special dance, facial changes dance என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு வித்தியாசமான இசை, அதாவது ஆங்கிலம், ஹிந்தி, Tamil எல்லாம் கலந்த ஒரு கலவை போல ஒரு வித்தியாசமான ஒரு இசைக்கு இப்பொழுது பலவிதமான கைகளை அசைத்து அந்த தங்களுடைய சைனீஸ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற வகையில் அந்த இறுதி நடன நிகழ்வை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இந்த வருடத்தின் புது வருடத்தின் பிரதிபலிப்பாக என்று கூறுகிறார்கள். The Chinese New Year reflection dance, facial changes dance என்று கூறுவார்கள். மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட சங்கர் படத்தை பார்க்கின்ற பொழுது அந்த AR Rahman music போட்டால் எவ்வாறு இருக்குமோ அந்த இசைக்கு ஒத்ததாக இந்த நடன நிகழ்வு இப்பொழுது அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இவையே எல்லாவற்றுக்கும் மேலாக பார்வையாளர்கள், அதாவது சைனீஸ் மக்கள் மட்டுமல்ல, பல இன மக்கள் இங்கே வருகை தந்து நிகழ்வுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரம்டன் போர்ட் ஆஃப் ட்ரேட் முன்னாள் பிரசிடென்ட் அவர்கள் அங்கு இருந்து நிகழ்ச்சிகளை ஆங்கிலத்தில் தொகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை சைனீஸ் மொழியிலும் இங்கு டிரான்ஸ்லேஷன் செய்து கொண்டிருக்கின்றார்கள், மொழிபெயர்ப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அதாவது இந்த இசையெல்லாம் ஒரு Tamil படத்தில் வருகின்ற பொழுது எவ்வாறு இருக்குமோ அந்த உணர்வை இப்பொழுது இந்த பிரம்டன் பிரதான மண்டபத்தில் நாங்கள் பார்த்து கண்ணில் ஆனந்த கண்ணீர் சொரிய பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் சிறப்பாக இருக்கின்றது.
Catered restaurants for sponsoring this event to celebrate this beautiful tradition. 16,000 residents in our city to celebrate the New Year. It's great to celebrate with them here at City Hall.
Mississauga Chinese Business Association President Harvey Hu is here.
密西西加華商會會長胡偉先生，
Mississauga Chinese Business Association Annis.
密西西加華商會會董 Annis，
Hong Kong Canada Business Association President Joseph Chuang.
港加商會主席 Joseph Chong，
Little Pier Garden Dance Chairman Sohair Hassanbhai.
好戲我朋友
Caribaram Festival President Angela Johnson and team Marilyn and Rody.
Angela。
தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது பிரம்டன் மாநகரத்தின் நகர மண்டபத்தில், அதாவது the city hall, Ken Williams main floor, அதாவது பிரதான மண்டபத்தில் சீன நாட்டின் புத்தாண்டு நிகழ்வுகள், அதாவது Chinese New Year celebration மிகவும் சிறப்பான முறையில் ஏராளமான பிரம்டன் நகரவாசிகள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
Thank you guys, that was fantastic.
பல்லின மக்களும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சைனீஸ் என்று கூறுகின்ற பொழுது அந்த சீன நாட்டு மக்களின் அந்த நடன சிறப்பான நிகழ்ச்சிகள் எல்லோருக்கும் இன்பம் கலந்த சந்தோஷத்தை தரும். அந்த வகையில் இப்பொழுது இன்பம் கலந்த சந்தோஷமான நடன நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு சற்று வித்தியாசமான முறையில் மஞ்சள் உடைகளை அணிந்தவாறு ஏராளமான கவர்ச்சிகரமான பெண்களும் ஆண்களுமாக கலந்து ஒரு சுவையான இன்பம் கலந்த ஒரு உணவை நீங்கள் அருந்துகின்ற பொழுது எவ்வாறு சந்தோஷம் அடைவீர்களோ அதுபோல ஒரு இன்பம் கலந்த சந்தோஷ நடன நிகழ்வை இப்பொழுது நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அந்த கோஸ்டியூம்ஸ் என்று கூறுவார்கள், அந்த ஆடைகள் கோஸ்டியூம்ஸ் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் அந்த இசையை வந்து இந்த காப்பி ரைட்ஸையும் தாண்டி நாங்கள் இந்த நிகழ்வுகளை எல்லாம் உங்களுக்கு தந்து தருவதற்கு காரணம், எல்லா மக்களும் இவ்வாறான நிகழ்ச்சிகள் எவ்வாறு, அதாவது புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் ஈழத்தமிழர்கள் மட்டுமல்ல, இங்கே சைனாவில், அதாவது சீனா நாட்டில் இருக்கின்ற அந்த கடுபிடிகளுக்கு மத்தியில் அங்கு இருக்க முடியாமல் அந்த சுதந்திர காற்று வீச அதை எத்தனித்து அதை மன்னிக்கவும் அதை உள்ளெடுத்து சுவாசித்து இன்பமாக இருக்க வேண்டும் என்று சைனா நாட்டிலிருந்து ஏராளமானவர்கள் இங்கு வருகின்றார்கள். அவர்கள் தான் இப்பொழுது இங்கு ஒன்றாக கூடி அந்த நாட்டின் புது வருடம், அதாவது சைனீஸ் நியூ இயரை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், ஏராளமான நகரவாசிகள், பிராம்டன் நகரவாசிகள், அது சீன இனத்தவர்கள் மட்டுமல்ல பல்லினத்தவர்களும் இங்கு மண்டபத்தை நிறைத்து இருக்கிறார்கள்.